ஹலோ அண்ணே, செல்வ தியாகராஜன் தம்பி பேசுகிறேண்ணே.
சொல்றா சொல்றா தம்பி சொல்றா.
உங்க சித்தப்பாவை கூப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாருண்ணே.
என்னடா வந்து மாமனுக்கு வந்து உன்னை பிடிக்கலன்னா நீ என்ன, என் மாமன் உனக்கு என்னடா துரோகம் பண்ணாரு, அவரை போய் என்னன்னு கேள்வி கேட்குறியாப்புல? என்னடா விஷயம்?
அண்ணே அதாவதுண்ணே பொது
உன் குடும்பத்துக்கு சொல்றதை கேள்றா. நீ எல்லாம் உன் குடும்பத்துக்கு நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிடிச்சி உன் குடும்பத்துக்கு என் குடும்பம் உதவி செஞ்சிருக்குது, சரியா?
அண்ணே கேட்குதுண்ணே, பொதுச் செயலாளர்.
ஹலோ, நான் சொ நான் சொல்றதை கேள்றா. பொதுச் செயலாளர் மயிறு செயலாளர்லாம் கட்சிக்காரங்க பார்த்துக்குவானுங்க. உனக்கு நேருக்கு என்னடா பிரச்சனை? ஆ, நீ அவ்வளோ பெரிய அரசியல்வாதியான்னு கேட்குற. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி உன் குடும்பத்துக்கு நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா உதவி, எங்கள் குடும்பம் பண்ணியிருக்கு, எங்கள் அண்ணன் நான் எங்கள் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்டா.
அண்ணே
நீ எல்லாம் பிறந்துறியோ பிறக்கலையோ தெரியல, உன் அப்பன்ட்ட கேளு. குணசேகரன் தம்பி ரவிச்சந்திரன் தம்பி எப்படின்னு கேளுடா. குளக்குடிக்கு உங்க அப்பன் தான் மாடு வண்டியை ஓட்டிட்டு வருவார் மில்லுக்கு, அவர்கிட்ட கேளு. அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து நீ அவரை போய் நீ யாருன்னு கேள்வி கேள்வி கேட்டு நீ போடுறேன்னு சொன்னால் என்னடா அர்த்தம் அது?
அண்ணே பொதுச் செயலாளரை பேசணும்னு தானே நான் போட்டேன்.
ஆ,
இல்லைன்னு அப்புறம்.
ஏ பொதுச்செயலாளர் பேசுனா அந்த நாட்டில் ஆளே இல்லையான்னு, பொதுச்செயலாளர் பேசுனா இந்த தொகுதியில் ஆள் இல்லையான்னு, நீ மட்டும்தான் ஆளான்னு. ஏன் இளங்கோவை போட்டாரா பொதுச்செயலாளர் பேசுனதுக்கு? இளங்கோவை போடலாம்ல, சிவபதி போடலாம்ல, செல்வராஜ் போடலாம்ல, அவங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு எதுக்குடா? பொதுச்செயலாளரை பேசிட்டாரு, சீட்டு வாங்கின இளங்கோ இளங்கோ வந்து எல்லாமே அவர் தானே, அவர் இருக்காரு, இவர் இருக்காரு, செல்வராஜ் இருக்காரு, சிவபதி இருக்காரு, அண்ணாவி இருக்காரு, பூனாட்சி இருக்காரு, வளர்மதி இருக்காரு, பரஞ்சோதி இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் உனக்கு மட்டும் தான் நிற்குதாடா? இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்றாதா தம்பி. நீ வந்து இப்போ நேரை விட பெரிய அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்ட, பரவாயில்ல, நன்றி, வாழ்த்து.